வணக்கம், நான் லாவண்யா, குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா திவ்யா சத்யராஜ் அவங்கள பத்தி தான் பேசியிருந்தேன். அவங்க ஒரு சின்ன வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கவுண்டர் பார்ட் மாதிரி போடணும்னு போட்டேன். பட் கமெண்ட்ஸ்ல ஒரு அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க, இன்னும் நிறைய நீங்க பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணிருக்கலான்னு. நான் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல அதை ப்ரிப்பேர் பண்ணதாலையும் அன்னைக்கே அதை போஸ்ட் பண்ணணும்னு நினைச்சதாலையும் அந்த அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட்டுக்கு அதே ரிலேட்டடா நான் ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணி மென்ஷன் பண்ணி போட்டுட்டேன். நான் லேட்டரா ட்ரை பண்ணி லாங் வீடியோ போடும்போது நான் அதை பண்றேம்மா அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தேன். கண்டிப்பா அவங்கள பத்தி இன்னொரு நாள் பேசலாம். பட் நான் ஒரு விஷயம் மட்டும் இங்க நான் மென்ஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். திவ்யா சத்யராஜ் அக்கா என்ன பண்றாங்க, அந்த வீடியோல என்னமோ ஸ்டேஜ் ஏறி கண்டமேனிக்கு பேசியாச்சு. ஆனா இப்போ வந்து வீடியோல தனியா எனக்கு தனிப்பட்ட முறையில விஜய் அண்ணா மேல எந்த கோபமும் இல்லை, நான் வந்து ஒரு அரசியல்வாதியா பேசுறேன். டிவிகே கட்சியில இருந்து ஒரு பொண்ணு அங்க போனதால அந்த பொண்ணுக்கு வந்து ஆசிட் ஊத்துவோம் அப்படின்னு சொல்லி டிவிகேல இருந்து சில தொண்டர்களோ ரசிகர்களோ மிரட்டினதா சொல்றாங்க. ஆனா உண்மையே சொல்லணும்னா அவங்க யாருன்னே தெரியாது. டிவிகே தொண்டர் தானா தெரியாது, ரசிகர் தானா தெரியாது. ஏன்னா இது சாதாரண மக்களுக்கே உறுத்துற ஒரு விஷயம்தான் அவங்க பண்ண விஷயம். அதுல யார் சொன்னாங்களோ யாரு பண்ணாலும் டிவிகே பண்ணாங்க. நாளை பின்ன என்ன ஆகும் தெரியுமா? எங்க எது நடந்தாலும் அது டிவிகே தான். இது 2026 வரைக்கும் தொடரும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம இப்பயே மைண்ட் செட் பண்ணிக்கணும். ஓகே, இவங்க எல்லாரும் டிவிகேவை தான் கையை காட்ட போறாங்கன்னு. அடுத்து சேகர் பாபு ஐயா வந்து டிவியில எல்லாம் அவர் பேசும்போது பார்க்கணும்னா அப்படியே கையை கட்டி பார்ப்பாங்களாம், அவ்வளோ அழகா பேசுவாராம். அவர் ஓட்டேரியில தான் இருந்தாரு, இப்ப இருக்காரான்னு தெரியல அந்த இடத்துல. ஆனா எங்க அப்பாவுக்கும் அவருக்கும் ஒரு நட்பு, ஒரு நான் சொல்றது பல வருஷங்களுக்கு முன்னாடி, 20-25 ஆண்டு கால பின்னாடி நான் சொல்றேன், ஒரு நட்பு ரீதியா சில பழக்கங்கள் இருந்தது. அப்போ அதாவது அவர்கிட்ட பழகுனதோட தாக்கம் அவரோட வார்த்தைகள் வீட்டுல வெளிப்படும். காது கொடுத்து கேட்க முடியாது. அந்த மாதிரி சில நாட்கள் இருந்தது. ரொம்ப ரொம்ப கஷ்டமான நாட்கள் அதெல்லாம். கேட்கக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் போல கேட்போம். ஏன்னா சரளமா வரும் அந்த வார்த்தைகள் எல்லாம். எங்க இருந்து வருது? இப்படிதான் கூடா பழக்கம், கேடா நட்பு, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தயவு செய்து வெளியே ஒரு வச்சு ஒரு தோற்றத்தை பார்த்து நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ண முடியாதுங்க. அடுத்தது இவரை பத்தி நான் பேசக்கூடாது பேசக்கூடாதுதான் நினைக்கிறேன். ஆனா சும்மா சும்மா வந்து சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்காரு. மரியாதை கொடுத்து பேசக்கூடாதுதான், அந்த அளவுக்கு தரக்குறைவா நடந்திருக்காரு. அவரை சார்ந்த தொண்டர்கள் எல்லாம் அவ்வளவு போராட்டம் பண்ணாரு. அப்படிப்பட்டவர் இந்த ஒரு விஷயத்தினால எப்போ இந்த பெண் பிள்ளைகளை பத்தி டச் பண்ணாரோ அப்போவே அவர் அங்க நீங்க வச்சிருந்தா கூட இப்ப கீழே தான் கிடக்குறாரு. தயவு செய்து இதையே நீங்க இன்னும் பேசி வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அசிங்கம் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடையாது, சத்தியமா உங்களுக்கு தான். இவங்க பண்ண வேலை இல்ல. அந்த மனுஷன் 4வது கட்ட பரிசளிப்பு விழால பாத்தீங்கன்னா கொஞ்சம் டல்லா தான் இருந்தார் அவர். என்னடா இப்படி பண்ணிட்டீங்களேடா இவரன்ற மாதிரி ஆக்கிட்டீங்க.
ஒரு நல்லது பண்ண வந்த மனுஷனை கூட ஒரு ஸ்டெப் பேக் பண்ண வைக்கிறீங்க பாத்தீங்களா? இந்த அரசியல்வாதிகள், அந்த இப்படி ஊறி போன அரசியல்வாதிகள் இருக்கீங்க பாத்தீங்களா? எப்படி ஒருத்தரை ட்ரிகர் பண்ணலாம், என்ன வார்த்தை சொல்லி ட்ரிகர் பண்ணலாம், இது சொன்னா வலிக்குமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றீங்க பாத்தீங்களா? உங்களெல்லாம் அதுக்குதான் மக்கள் இப்படி கழுவி கழுவி ஊத்துறாங்க அரசியல்வாதிகள்னாலே. அந்த ஃபங்க்ஷன்ல அவர் நின்ன விதம் பாத்தீங்களா? வந்து யாருமே தயவு செய்து அரசியல் பேசாதீங்கன்னு சொல்லிட்டாரு. பிள்ளைகளுக்கும் ரிக்வஸ்ட் பண்ணியாச்சு, பேரண்ட்ஸ்க்கும் ரிக்வஸ்ட் பண்ணியாச்சு. அதையும் தாண்டி அவங்க பேசுறாங்கன்னா அது அவங்களுடைய பர்சனல். இதுக்கு மேல அந்த மனுஷன் நிறைய இடத்துல சிரிக்கவே இல்லை. நார்மலா இருக்கிற அந்த எந்து கூட அன்னைக்கு இல்லை. மேபி அது ஒரு பர்சனல் ரீசனா கூட இருக்கலாம். எங்களுக்கு ஆனா அப்படி பார்க்கவே முடியலங்க நிஜமாவே. நீங்க பண்ற சில விஷயங்கள் வந்து ஒரு ஸ்டெப் பேக் பண்ண வச்சிருச்சு, எங்களை யோசிக்க வச்சுட்டீங்க நீங்க. விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள வருவாரு, வரப்போறாரு அப்படின்னு சொல்லும் போது யார் வேணா வரலாம், எல்லா கட்சியில இருந்துமே. இப்பெல்லாம் யாரு கிரிட்டிசைஸ் பண்றாங்களோ அவங்க எல்லாரையுமே தான் சொல்றேன். எல்லாரும் வந்து அப்பெல்லாம் வரட்டுமே, தாராளமா வரலாம், அரசியலுக்கு யார் வேணா வரலாம், யார் வேணா வர உரிமை இருக்கு, மக்களுக்கு யார் வேணா நல்லது பண்ணலாம். இப்படி சொன்ன வாயி அது ஒரே வருஷத்துல எப்படி மாறி போச்சு பாத்தீங்களா? இப்போ யார் அவன்? நடிகன், நடிகனுக்கு பின்னாடி போவீங்களா, இதெல்லாம் பண்ணுவீங்களா? அப்போ அந்த ஒரு வருஷத்துக்குள்ள ரேஞ்ச் எங்கேயோ போயிடுச்சு விஜய் அவர்கள். அடுத்த வருஷம் 2026க்குள்ள இதே கிராஃப் இன்னும் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆகாதுன்னு என்ன நிச்சயம்? இந்த பயம்தான் உங்களை இப்படி பேச வைக்குது. கேட்டா யூடியூப்ல எல்லாரும் அவரை வந்து ஒத்த ஓட்டுன்னு சொல்றாங்க, தற்குறின்னு சொல்றாங்க. இவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு. என்னன்னா, நேருக்கு நேர் வந்து பேச சொல்லுங்க. அந்த விஷயம் பேசின அப்புறம் நான் எத்தனை மீட்டிங் கொடுத்துட்டேன், ஒரு தடவையாவது அவர் வெளியே வந்து பேசிருக்கலாம்ல, என் கூட வந்து 1 to 1 meeting பண்ண சொல்லுங்க, இல்ல இந்த மாதிரி டிபேட் வைக்க சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. நான் ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புறேன். அவர் மீட்டிங் வச்சு வெளியே வரணும்ன்றது 2 நிமிஷம் வேலை, வந்துருவாருன்னே வச்சுக்கோங்க. ஆனா இந்த இடத்துல இங்க நான் வர போறேன்னு தெரிஞ்சா அங்க ஒரு கூட்டம் கூடும் பாத்தீங்களா? அதை தாண்டி நீங்க அவர்கிட்ட போய் சேரணும், டிபேட் பண்ணணும்னாலே உங்களுக்கு ஒரு வருஷம் ஆகும். அதான் உண்மை. நீங்க இதை நான் எப்படி வேணா எடுத்துக்கோங்க, தலகணத்துல பேசுறாங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க, இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனம். உங்களை நினைச்சா இப்படி வந்து பார்க்கலாம். ஆனா அவர் நினைச்சு வெளியே வந்து பப்ளிக்ல நின்னாருன்னா அவரை சுத்தி கூடுற கூட்டத்தை தாண்டி அவர்கிட்ட நீங்க போறதுக்கு உங்களுக்கு ஒரு வருஷம் ஆகும். சும்மா வா இருக்குன்றதுக்காக நேருக்கு நேர் வா, நேருக்கு நேர் வா, நேருக்கு நேர் வான்னு கேட்காதீங்க. இதே அவர் விஜய் அவர்கள் சொன்ன மாதிரிதான் இருக்கு. லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும். வேணாம், இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் எடுக்காதீங்க. போய் கட்சி பணிகளை பாருங்க. ஏன் இதை பத்தி பேசுங்களேன். இப்போ ரீசெண்டா டிவிகே கட்சியில இருந்து சில பேர் வந்து வெளியே போயிட்டு எங்களுக்கு வந்து மதிப்பே இல்லை, நாங்க வந்து எங்களை மதிக்கிறதே இல்லை, எங்களை கண்டுக்கிறது இல்லை, அதனால நாங்க இதை விட்டு வெளியே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு சீன் கிரியேட் பண்ணி பேப்பர்லாம் கிழிச்சு துண்டை போட்டு அதுல பாத்தீங்கன்னா கடைசியில ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க பாருங்க அந்த பெண்மணிகள். எங்களுக்கு யாருன்னே தெரியாது, அவங்க எதுக்கு கூட்டு போனாங்கன்னே தெரியாது, லோனுன்னு சொல்லி கூட்டு போயிட்டு கடைசியில என்னென்னமோ பண்ண வச்சாங்க. நாங்களா பண்ணல, பண்ணது டிஎம்கே காரங்க அப்படின்னு சொல்லி போட்டு உடைச்சாங்க பாத்தீங்களா. இதுக்கு பேசுங்களேன் வந்து, இதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய் வராது. ஏன்னா உங்க கட்சியை பத்தி நீங்களே பேச மாட்டீங்க. ஆனா இந்த தலைவர்கிட்ட இருந்து நான் இந்த வார்த்தையை எதிர்பார்க்கவே இல்லை. அவர் மேல ரொம்ப ரொம்ப நிறைய பேர் ரொம்ப மரியாதை நம்பிக்கை வச்சிருக்காங்க. அவரு வந்து நடிகனுக்கு பின்னாடி தயவு செய்து போகாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க. அவரு கூட விஜய் அரசியலுக்குள்ள வரப்போறாருன்னு சொன்னப்போ ஏன் தாராளமா வரலாம், யார் வேணா மக்களுக்கு நல்லது பண்ணலாம்னு சொன்னவரு இப்போ நடிகர் பின்னால போகாதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏங்க, நடிகர்ன்றது ஒரு நடிப்புன்றது ஒரு தொழிலுங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தொழில் இருக்கும். அந்த தொழிலை விட்டு தானே அரசியலுக்குள்ள வரேனே சொல்றாரு அவரு. அது புரிஞ்சுக்க முடியலையா உங்களால? அந்த தொழிலை எதுக்கு நீங்க வந்து அரசியலுக்குள்ள நுழைக்கிறீங்க? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தொழில் இருக்கலாம்னா அதெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்குள்ள வந்து நாங்க பண்றோம்ன்றோம். ஏன் தொழிலை தூக்கிட்டு வந்து நீங்க அரசியலோட மேட்ச் பண்றீங்க? தவறான அவதூறு, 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 எங்க திரும்பினாலும் அவதூறு பரப்புறது. விஜய் அவர்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வெறும் ரசிகர்கள் தான், பைத்தியக்காரங்க, ஒரு ஒரு அட்ராக்ஷன்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், நாங்க என்ன அட்ராக்ஷன்லயா பேசுறோம்? ஐயா, எனக்கு பிள்ளைகள் பிறந்து 2 பிள்ளைகளும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கிற அளவுக்கு மெச்சூர் ஆயிட்டாங்க. இங்க வந்து ரசிகர் அதையும் தாண்டி ஒரு பொறுப்பு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பொறுப்புன்ற விஷயத்தை வச்சுதான் நாங்க பேசுறோம். இது என்ன திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்லையா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இவங்க 2 பேரும் இவ்வளவு கொண்டு வந்திருக்காங்க கட்சி, எவ்வளவு விஷயங்களை வந்து நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா இன்னும் செய்திருக்கலாம் அப்படின்றதுதான் என்னோட கூற்று. அதாவது நாங்க கோட்ரஸ்ல இருந்தோம்னு நான் சொல்லியிருக்கேன், அயனாவரத்துல. அந்த கோட்ரஸ்ல இருக்கும்போது அங்க இருக்கிற பல மக்கள், இந்த கட்சி வந்ததுன்னா, நான் கட்சி பேரை சொல்ல விரும்பல, நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த கட்சி வந்ததுன்னா போலீஸ் வந்து செம ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய இண்டிவிஜுவல் பவர், நீங்க என்ன வேணா பண்ணலாம், உங்களுக்கு ஃபுல் ரைட்ஸ் கொடுக்குறேன், ஆனா சட்டம் ஒழுங்கு கைக்குள்ள இருக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும்னு ஒரு கட்சி. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த கட்சி இருக்கும்போது அது அப்படிதான் நடந்திருக்கும். அடுத்து இன்னொரு கட்சி, அங்க வந்து சட்டம் ஒழுங்கு வந்து போலீஸ் அவங்க கையில இருக்காது, ஆனா போலீஸ் வந்து இன்னொருத்தவங்க கையில இருக்கிறதாவும் சொல்லுவாங்க. அது ஒரு கட்சி. அந்த டைம்ல வந்து ரவுடிசம் அதிகமா இருக்கும், மத்த தேவையில்லாத விஷயங்கள் அதிகப்படியா இருக்கும் இளைஞர்கள் மத்தியில அப்படின்னு அந்த கட்சி வரும்போது சொல்லுவாங்க. இது எந்தெந்த கட்சி நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்டலாவே இருக்காங்க மக்களுக்கு. ஒரு இந்த கட்சினா இதுதான், இந்த கட்சினா இதுதான் ஒரு ஜட்ஜ்மெண்டல் டைப் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி இல்லாம மக்களுக்காக தாங்க நாங்க வரோம், மக்களுக்காக தாங்க இதை பண்றோம், ஊழல் இல்லாத அரசியலுங்க, மக்களுக்கு எல்லாமே இங்க கிடைக்குதுங்க.
நான் தெளிவா ஒண்ணு சொல்றேங்க, ஒரு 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 லீடர்ன்றவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, லீடர் இருந்தாதான் அந்த ஊர் நடக்கணும்னு அவசியம் இல்லை. லீடர் இல்லாமலே ப்ராப்பரா கரெக்டா எல்லா விஷயமும் நடந்துகிட்டே போகுது. லீடரே அந்த ஊருக்கு தேவைப்படலை அப்படின்னாதான் அது கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். எந்நேரமும் ஒருத்தரை வந்து நம்ம டிபெண்ட் பண்ணியே இருக்க வேண்டியிருக்கு. எந்நேரம் ஒருத்தரை போய் ஒருத்தர் கேட்க வேண்டியிருக்கு. இப்பவும் பாத்தீங்கன்னா எங்க ரோடு குண்டும் குழியுமா மண் மேடாதான் இருக்கு. ரீசன் என்னன்னா அத்தனை வாட்டி நோண்டிட்டாங்க. எங்களுடைய பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாவே மண்ணா இருக்கும். கார் எடுத்துட்டு வந்து உள்ள நிறுத்தணும்னா சேரும் சகதியுமா அவ்வளவு கேவலமா இருக்கும். இது எப்போ எங்களுக்கு விடிவு காலம்? ஒரு தார் ரோடு போட்டு தார் ரோட நோண்டியாச்சு, திருப்பி மண்ணு, திருப்பி ரோடு போட்டு திருப்பி நோண்டு. எத்தனை நாளைக்கு இந்த வேலையை பண்ணுவீங்க? எப்போ இதுக்கெல்லாம் எங்களுக்கு விடிவு காலம் வரும்? கான்ட்ராக்ட் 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 போயிட்டே இருக்கு. அந்த கான்ட்ராக்ட்ல வந்து பணம் அடிக்க வேண்டியது. ஆனா வேலை நடக்குதானா இல்ல. ஆரம்பிச்ச வேலை முடிக்க மாச கணக்கில் ஆகும். இப்படியே எத்தனை நாளைக்கு ஓட்டுறதுன்ற எங்களுக்கு என்ன எல்லாமே கிடைக்குது, அப்புறம் எதுக்கு மாற்று கட்சி வேணும்ன்றீங்க? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களா நீங்க சேர்த்துட்டு வந்தீங்கனாலே தெரியுங்க. இந்த ஒரு டாபிக் ஏன் தான் எடுக்கிறாங்கன்னே தெரியல. நாங்க தமிழர்களுக்காக பேசுறோம், நாங்க தமிழ் தேசியத்துக்காக பேசுறோம், நாங்க இதுக்காக தான் பேசுறோம், தமிழன் தமிழன் சொல்லி சொல்லி எனக்கு எப்படி தோணுது தெரியுமா? தமிழன் தமிழன் சொல்லி தமிழன் மனசுல நீங்க வெறுப்பை மட்டும்தான் ஏற்படுத்துறீங்க. தமிழனை தவிர யாரை பார்த்தாலும் வெறுப்பு ஏற்படுத்துற அளவுக்கு தான் நடந்துக்குது சில கட்சிகள். என்னுடைய சிறு பால்ய பருவத்துல பாத்தீங்கன்னா அந்த கோட்ரஸ்ல எல்லா விதமான மக்களும் இருந்தாங்க. சேடாளுங்க இருந்தாங்க, இந்திக்காரங்க இருந்தாங்க, நேபாளிஸ் இருந்தாங்க, முஸ்லீம்ஸ் இருந்தாங்க. எல்லார் கூடயும் நாங்க பழகுவோம். இவங்க அவங்க பாகுபாடு இல்லாம பழகிட்டு இருந்தாங்க. எங்க அம்மா அப்பா, பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாமே எங்களை அவங்க பிள்ளைகளும், அவங்க வீட்டு பிள்ளைகள் எங்க வீட்டு பிள்ளைகளும் எல்லாருமே சரிசமமா விளையாடிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப நமக்கு எப்படி தோணுது, அங்கிருந்து ஒருத்தன் வரான் நார்த் சைட்ல வடக்கன் வந்துட்டான். எங்க இருந்து வந்துச்சு அந்த வார்த்தை? இது யாரு யார் புகுத்துறான்னு தான் நான் கேக்குறேன். ஔவையார் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, கடல் வான் கன்னி தமிழ் எல்லாருக்கும் சமம். யார் வேணா தமிழை படிக்கலாங்க, யார் வேணா தமிழை கத்துக்கலாங்க. தமிழ் பேசுறாங்கன்னா நமக்கு இன்னும் சந்தோஷம் தானே. அரவணைப்போம்ன்றது தானே தமிழரோட பண்பாடு. என்ன விருந்தோம்பல்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அப்ப ஏன் இந்த வார்த்தையெல்லாம் மறந்துட்டு நம்ம வந்து நம்ம ஒரு இடத்துலயே ஸ்டிக்காய் உட்காரணும்னு இவங்க எல்லாம் ஏன் எதிர்பார்க்கறாங்க? ஒரு அரசியல்வாதியோட கடமை என்னன்னா, ஒரு ஜாதியை மையப்படுத்தியே ஒரு மொழியை மையப்படுத்தியே இருக்கக்கூடாது. நாளைக்கு இதே கட்சி பிரதான கட்சியா போய் பிரதம மந்திரி போஸ்டுக்கு எலெக்ட் ஆக போகுது அப்படின்னா, அப்போ நான் தமிழருக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னா ஏத்துப்பாங்களா? எல்லா மக்களையுமே சமமா நினைங்க. ஆனா உங்க மொழியை விட்டு கொடுத்துறாதீங்க. நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம மொழி ரொம்ப முக்கியம், நம்ம மொழியை படிக்கணும். அதுக்கு அடுத்து மற்ற மொழிகளை படிக்கிறதும் படிக்காதும் அவங்களுடைய விருப்பம். இந்த மொழியோட அழகை எடுத்து சொல்லுங்க. அவன் கன்னடன், அவன் அப்படி பண்ணான், அவன் வந்து கமல்ஹாசன் படத்துக்கு இது பண்ணதால நாங்க இங்க ஸ்ட்ரைக் பண்ணுவோம், நாங்க கன்னட தயாரிப்பாளரோடது வரவிட மாட்டோம்.
என்ன நீங்க கத்துக் கொடுக்க விரும்புறீங்க? மக்களுக்கு நடுவில் வெறுப்பையும் அவங்கள பார்த்தாலே வெட்டுவோம் குத்துவோன்ற மாதிரி ஆக்கி வைக்கிறீங்க மக்களை. இந்த மாதிரி அரசியல் எங்களுக்கு வேணாங்க, தயவு செய்து வேணாம். நிம்மதியான அமைதியான மக்களுக்கு எல்லாமும் கிடைக்கிற அரசியல் இருந்தா போதும். அந்த வெற்றிடம் இருக்கிறதால தானே மக்கள் வந்து இன்னொரு கட்சியை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வெற்றிடத்தை நீங்க ஏன் கொடுக்குறீங்க? விமர்சனம் பண்றவங்க விமர்சனம் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு நம்மளும் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவிட்டுக்கிட்டே தான் இருக்க வேண்டியிருக்கு. நன்றி, வணக்கம்.